இப்போ இந்த முதல் தீர்மானத்தின் அடிப்படையில நீங்க பாத்தீங்கன்னா என்டிஏவுக்குள்ள டிடிவி தினகரன் கூட வரலாம் அப்படின்னு தான் அதுக்கு உண்டான அர்த்தம். டிடிவி தினகரனை என்டிஏ வெளியேற்றவில்லை, மாறாக அவர்தான் என்டிஏவிலிருந்து வெளியேறினார். ஆந்திர என்டிஏல தீர்மானிக்கிற இடத்துல சந்திரபாபு நாயுடு இருப்பார்னா தமிழகத்துல தீர்மானிக்கிற இடத்துல எடப்பாடியார் தானே இருக்க முடியும்.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
அதிமுக பாஜக கூட்டணிக்கு அங்கீகாரம் அளித்து அதிமுக பொதுக்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறதே.
வணக்கம் நண்பர்களே. அதாவது நேற்றைக்கு அதிமுகவுடைய பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. அந்த பொதுக்குழுவுடைய முதல் தீர்மானமே என்ன அப்படின்னா, அதிமுக பாஜகவுடன் வெற்றி கூட்டணி அமைத்ததற்கு ரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெற்ற கழக செயற்குழு கூட்டத்தில் அங்கீகாரம் அளித்து நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்துக்கு இந்த பொதுக்குழு முழு மனதுடன் ஒப்புதல் அளிக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கு. சோ அந்த ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணியை என்டார்ஸ் பண்ணி இதுக்கு முன்னால செயற்குழு நிறைவேற்றியது ஒரு தீர்மானம். அந்த தீர்மானத்தை பொதுக்குழு என்டார்ஸ் பண்ணியிருக்கு, அதான் அவங்க சொல்லியிருக்காங்க. அதை விட அதிமுக பொதுக்குழுவின் முதல் தீர்மானத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அது எடுத்த எடுப்புல வரக்கூடிய ஒரு சில வரிகள். பொது எதிரியை வீழ்த்த ஒத்த கருத்துடைய கட்சிகள் கால சூழ்நிலைக்கு ஏற்ப ஒன்றிணைந்து மக்கள் விரோத விடியா திமுக ஆட்சியை வீழ்த்துவதற்கு அப்படின்னு வருகிறது. ஒத்த கருத்துடைய கட்சிகள் பொது எதிரியை வீழ்த்த அப்படின்னு வருகிறது. சோ திமுகவை வெறுக்கக்கூடிய, திமுகவை வேறறுக்க வேண்டும் என்று கருதக்கூடிய ஒத்த கருத்துள்ள கட்சிகள் இந்த கூட்டணிக்குள், தமிழக என்டிஏவுக்குள் வர வேண்டும் என்பதை மறைமுகமாகவும் நேரடியாகவும் வரவேற்கிறது பொதுக்குழுவினுடைய முதல் தீர்மானம். இது ஒரு நல்ல இண்டிகேட்டர். இப்போ இந்த முதல் தீர்மானத்தின் அடிப்படையில நீங்க பாத்தீங்கன்னா என்டிஏவுக்குள்ள டிடிவி தினகரன் கூட வரலாம் அப்படின்னு தான் அதுக்கு உண்டான அர்த்தம். இதுல வந்து நம்ம நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் ஒண்ணு இருக்கு. டிடிவி தினகரனை என்டிஏ வெளியேற்றவில்லை, மாறாக அவர்தான் என்டிஏவிலிருந்து வெளியேறினார். டிடிவி தினகரனுக்கு எதிராக நேரடியாக எந்த இடத்திலும் எடப்பாடி பழனிசாமி பேசியது கிடையாது. இன்னும் சொல்ல போனால் இந்த ஆண்டு ஏப்ரல் பதினாறாம் தேதி ரொம்ப முன்னால டிடிவி தினகரனுக்கு எதிராக அதிமுக தரப்பில் போடப்பட்டிருந்த வழக்கை எடப்பாடி பழனிசாமி திரும்ப பெற்றுக் கொண்டார். அது ஒரு நல்ல சமிக்கையாக கருதப்பட்டது.
சோ அப்படின்னா டிடிவி தினகரன் தமிழக என்டிஏவில் இடம் பெறுவார். ஒரு எடப்பாடி பழனிசாமி ஒரு ஃப்ரெண்ட்லி ஜெஸ்டரோட இருக்கிறார், அதனால தான் அந்த வழக்கை அவர் திரும்ப பெற்றிருக்கிறார் அப்படின்னு பேசப்பட்டது. அப்படி இருந்தும் யாருடைய தூண்டுதல் காரணத்தினாலோ ஏதோ ஒரு காரணத்தினால் திடீர்னு காட்டு மன்னார் கோயில்ல வச்சு ஒரு நாள் நைட்டு நேரத்துல என்டிஏவிலிருந்து விலகுகிறோம் அப்படின்னு அவர் அறிவிப்பை வெளியிட்டார். அதாவது டிடிவி தினகரன் அறிவிப்பு வெளியிட்டார். அதனால என்டிஏவிலிருந்து அவர்தான் வெளியேறினார், என்டிஏ அவரை வெளியேற்றவில்லை. இருந்தாலும் அவர் மனம் திருந்தி திரும்ப என்டிஏவுக்குள்ள வரணும்னு ஆசைப்பட்டார். வரலாம் என்பதற்கான சமிக்கையாக இந்த பொதுக்குழுவுடைய முதல் தீர்மானத்தை நான் பார்க்கிறேன். ஓகே,
தமிழக என்டிஏவில் இடம்பெறும் கட்சிகளை எடப்பாடியாரே தீர்மானிப்பார் என்று தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறார்களே, இதை வைத்துக் கொண்டு சிண்டு முடியும் வேளையில் காட்சி ஊடகங்கள் ஈடுபட்டு வருகின்றனவே.
அதாவது அதிமுக பொதுக்குழுல நிறைவேற்றப்பட்டிருக்கும் இரண்டாவது தீர்மானம் அது என்ன சொல்கிறது அப்படின்னா, வருகின்ற தமிழ்நாடு சட்டமன்ற பொது தேர்தலை ஒட்டி அமைக்கப்பட்டுள்ள கூட்டணிக்கு அதிமுக தலைமை தாங்குகிறது. அதிமுக தலைமையிலான கூட்டணியில் இடம்பெறும் கட்சிகள் குறித்து முடிவெடுக்கும் முழு அதிகாரத்தை எடப்பாடி பழனிசாமிக்கு பொதுக்குழு ஏகமனதாக வழங்குகிறது அப்படின்னு தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறார்கள். இது என்னன்னா, டோட்டலா ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி அமித்ஷா அவர்கள் கண்டக்ட் பண்ண ஒரு பிரஸ் மீட், அதை இன்னொரு தடவை போட்டு பாருங்க. அந்த பிரஸ் மீட்ல தான் ஏடிஎம்கே உடனான கூட்டணியை அவர் இறுதி செய்தார், உறுதி செய்தார். அதை பிரஸ் மீட்டுக்கு முன்னால அனௌன்ஸ் பண்ணாங்க. அந்த பிரஸ் மீட்ல அமித்ஷா என்ன சொன்னாரோ அதைத்தான் இங்க தீர்மானமாக நிறைவேற்றி இருக்கிறார். அங்க அமித்ஷா என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, என்டிஏவை பொறுத்த அளவுல தேசிய அளவுல எப்படி மோடியோ அதுபோல தமிழக அளவில் எடப்பாடியார் அப்படின்னு சொன்னார். இது அமித்ஷா சொன்ன வார்த்தை. அதோடு மட்டுமல்ல, எடப்பாடியாருடைய தலைமையில் இந்த தேர்தலை நாங்கள் சந்திப்போம் அப்படின்னு ரொம்ப தெளிவாக சொல்லி இருக்கிறார்.
ये चुनाव राष्ट्रीय स्तर पर नरेंद्र मोदी जी के नेतृत्व में और राज्य स्तर पर ए I D M के के नेता एडापाडी जी के नेतृत्व में लड़ा जाएगा।
தேசிய அளவில் திரு மோடி அவர்களின் சீரிய தலைமையிலும், தமிழ்நாட்டில் அஇஅதிமுகவின் தலைவர் திரு எடப்பாடி அவர்களின் தலைமையிலும் நடைபெற இருக்கிறது.
அப்படின்னா அதனுடைய இம்ப்ளைடு மீனிங் எடப்பாடி தான் முதல்வர் கேண்டிடேட் அப்படிங்கிறது. இப்ப நிதிஷ்குமார் தலைமையில பீகார் தேர்தலை சந்திப்போம்னாங்க. சோ பீகார்ல இன்னைக்கு அவர் தான் முதல்வராக இருக்கிறார். அப்படிங்கிறப்போ இங்க தமிழக என்டிஏ தலைவர் எடப்பாடி பழனிசாமி தான், அதிமுக தான் அப்படிங்கிறத அமித்ஷா அந்த பிரஸ் மீட்ல உறுதி செய்திருக்கிறார். இது மறைமுகமெல்லாம் பேசல, பகிரங்கமா பிரஸ்ஸுக்கு முன்னால அமித்ஷா சொன்னது. அமித்ஷா என்ன சொன்னாரோ அதற்கு இந்த பொதுக்குழு வரி வடிவம் தந்திருக்கிறது, அவ்வளவுதான். இல்ல சிண்டு முடியறதுக்கு அதுக்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அதிமுகவே முடிவெடுக்கணும்னா அப்படின்னா பிஜேபி முடிவெடுக்க முடியாதா அப்படின்லாம் ட்விஸ்ட் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. இப்ப ஆந்திரால என்டிஏ இருக்கு, ஆந்திரால இருக்க என்டிஏல அந்த கூட்டணிக்குள்ள யாரை கொண்டு வரணுங்கிறத சந்திரபாபு நாயுடு தான் முடிவு செய்வாரு. நேச்சுரலி இதை யாராவது கொஸ்டின் பண்ண முடியுமா? அதே போல சந்திரபாபு நாயுடு தான் சிஎம் கேண்டிடேட்டாவும் இருப்பாரு. இதுல என்ன கேள்விக்கு இடம் இருக்கு? இது இயல்பான ஒரு விஷயம். அதே போல தமிழக என்டிஏ தலைமையில அதிமுக இருக்கிறது. எடப்பாடியார் தலைமையில் நாங்கள் கூட்டணி ஆட்சி அமைப்போம் அப்படின்னு அமித்ஷா கூறியிருக்கிறார். எடப்பாடியார் தலைமையில்னா அப்புறம் என்ன அர்த்தம்?
जी, हम साथ में सरकार बनाएंगे, एडापाड़ी जी के नेतृत्व में लड़ेंगे।
கூட்டணி ஆட்சி தான் நடைபெறப் போகிறது. திரு எடப்பாடி அவர்களின் தலைமையில் தான் இந்த கூட்டணி நடைபெறப் போகிறது.
தேசிய அளவுல மோடி, அதுபோல தமிழகத்துல எடப்பாடினா அதனுடைய பொருள் என்ன? அப்படின்னா தீர்மானிக்கிற இடத்துல எடப்பாடியார் இருக்கிறார் தானே அர்த்தம். நான் சொன்ன மாதிரி ஆந்திர என்டிஏல தீர்மானிக்கிற இடத்துல சந்திரபாபு நாயுடு இருப்பார்னா தமிழகத்துல தீர்மானிக்கிற இடத்துல எடப்பாடியார் தானே இருக்க முடியும். இது இயல்பான ஒரு விஷயம். இதுல வந்து பெரிய டிஸ்பியூட் பண்றதுக்கும் விவாதிக்கிறதுக்கும் இதை வச்சு இது அப்படியா இப்படியான்னு உருட்டி உருட்டி பேசுறதுக்கும் ஒண்ணுமே கிடையாது. இது ரொம்ப ஸ்ட்ரைட்டான விஷயம். இது ஆல்ரெடி அமித்ஷா சொல்லிட்டு போன விஷயம். அமித்ஷா சொன்னதுக்கு அதிமுக பொதுக்குழு வரி வடிவம் கொடுத்திருக்கு. இதுக்கு மேல இதுல ஒண்ணுமே கிடையாது. வேணும்னா இந்த விதமான கூட்டணியை விரும்பாதவர்கள், எங்க இந்த விதமான கூட்டணி ஜெயிச்சு டிஎம்கே ஆட்சிக்கு வராமல் போய்விடுமோ அப்படின்னு ஆதங்கப்படுகிறவர்கள், அதாவது நேரடியாக இந்த கூட்டணியை எதிர்க்கக்கூடியவர்கள், இல்லாட்டி இந்த கூட்டணியை ஆதரிப்பது போல வெளிப்பார்வைக்கு காட்டிக்கொண்டு மறைமுகமாக உள்ளடி வேலை செய்து கொண்டிருக்கிறவர்கள், அவர்கள் வேணா இந்த சிண்டு முடிகிற வேலையெல்லாம் செய்யலாம். ஆனா இந்த திமுக ஆட்சி அகற்றப்பட வேண்டும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கிற எவருக்கும் இதுல சிண்டு முடியவே தோணாது. இது ரொம்ப ஸ்ட்ரைட்டான வாசகம், ஸ்ட்ரைட்டான விஷயம். இதுல ஒண்ணுமே கிடையாது, சாதாரண மேட்டர்.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.